வணக்கம். சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான பல்லவர் காலத்து கோவில் இந்த காணொலியில் நாம் காண இருக்கிறோம். 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நந்திவர்மன் பல்லவனின் கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. மகாபாரதத்தை எழுதிய வியாசர் இந்த மலையில் தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் தவம் இருந்த குகைகள் கூட இங்கு காணலாம். 1500 அடி உயரமுள்ள இந்த மலையில் 1000 படிகள் மட்டுமே உள்ளன. இது ஒரு செங்குத்தான மலை ஏற்றம். சிறிது தூரம் உயரமான பாதை, செங்குத்தான மலை, ஒரு கடினமான பாதை என்று தான் சொல்ல வேண்டும். இங்கு இருக்கும் சிறிய பாறைகள், சிறிய படிகள், கம்பிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கம்பிகளை பிடித்து கொண்டு மலை உச்சியில் இருக்கும் சிவபெருமானை நாம் தரிசிக்க செல்ல வேண்டும். இது கொஞ்சம் தூரம் கடினமாக தான் இருக்கும். பக்தர்கள் தண்ணீர், உணவுப் பொருட்களை கண்டிப்பாக கொண்டு போகணும். மூலவர் thavalagirieswarar இந்த venkundram மலையில் சுயம்பாக தோன்றி பக்தர்களுக்கு அருள்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். திருவண்ணாமலையில் சிவபெருமான் பிரம்மா விஷ்ணுக்கு காட்சி கொடுத்தது போல முருகப்பெருமானுக்கு ஜோதி வடிவில் சிவபெருமான் காட்சி கொடுத்த தலம் இது. இங்குள்ள வற்றாத சுனையாற்றிலிருந்து எடுக்கப்பட்ட நீரில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மலை உச்சியில் அன்னை பர்வதவர்தினி, விநாயகர், முருக, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் காணப்படுகின்றன. பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற நாட்களில் பக்தர்கள் கூட்டம் இங்கு அதிகமாக இருக்கும். திருவண்ணாமலை போலவே இங்குள்ள கார்த்திகை தீபம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. பக்தர்கள் வருகை அன்னைக்கு அதிகமாக இருக்கும். வந்தவாசியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு பஸ் வசதி கிடையாது. ஆட்டோ, காரு, டூ வீலர் மூலமே வர முடியும். இந்த கோவிலுக்கு வரும்பொழுது பக்தர்கள் கவனமாக உணவு, தண்ணீரை கொண்டு வர வேண்டும். இங்கே கடைகளெல்லாம் கிடையாதுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
எவ்வளோ பரவாயில்ல இல்லைங்கம்மா.
ஏய், படினா உட்காந்து வரலாம். இதுல எங்க உட்காந்து போயா போக போய்.
எப்படி சொல்றது, கொஞ்சம் கிட்ட ஒன்று குதிரை சொன்னேனே, இதான் ஈஸியாக இருக்கும்.
வாந்தி வச்சுன்னு யாரும் முடியாதா? இந்த வழியும் போகலாம், இந்த வழியும் போகலாம், அந்த வழியும் போகலாம்.
அங்கே பத்தியா இல்லையா? ஆண்டி செம்மையா இருக்குல்ல? நானே இப்போ
பார்த்து பார்த்து
என்ன தெரியும்?
நம்மளே எப்படி தெரியும்?
இல்லையா?
ஃபஸ்ட்டே நான் தான் போயிடலாம்.
இல்ல, சொன்னாதானே எனக்கு தெரியும். இங்க வா.
ஆமா.
சாப்பிடியா?
நட்சத்தா.
ரக்ஷேத்மா, கொஞ்சமா கொடு குழந்தைங்க. அவன் சாப்பிட மாட்டான், அது அவ்வளோதான் வரும் அது. ஆ.
அண்ணா சமாதி, அண்ணா இது அந்த இது நின்னோம். அண்ணா மண்டபம்.
அந்த தேர் வரும்போது.
வேட்டி தான்.
பா நீ பார்த்து இறங்குப்பா, குழந்தைய வச்சு உட்காந்து கூட இறங்குப்பா. உட்காந்து கூட தூக்கி அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் படிக்கட்டு தான் போங்க, ஒன்றும் கஷ்டம் தெரியாது.
வாமா இறங்கியா.
எப்பறம் இருந்துச்சு வெளியே பயமா.
அருமையா இருந்துச்சு. டேய், அங்க கோயில்ல சரியான மூணுடா.
எந்த கோயில்ல?
அங்க ஒரு கோயில நிறுத்திட்டோம். கோயிலுக்கு போயிட்டு பொட்டுலாம் வச்சுன்னு.
பட பட்டேஸ்ல வந்துக்கிறீங்க.
ஐயோ, நான் எதுவுமே பண்ணலையா?
டேய் அண்ணா, ஃபோனுக்கு எதனா ஆச்சு.